திருச்சியில் புரோட்டா மாஸ்டர் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி வேர்ஹவுஸ் பகுதியில் உள்ள இரட்டை பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் முகமது அலி. இவருக்கு வயது அறுபத்தி ஐந்து. இவர் கண்டோன்மெண்ட் பகுதியில் உள்ள இரவு நேர டிஃபன் கடையில் புரோட்டா மாஸ்டராக வேலை பார்த்து வந்தார். குடிப்பழக்கத்தால் இவரது குடும்பத்தில் அடிக்கடி தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. குடும்ப தகராறு காரணமாக கடந்த சில நாட்களாக வீட்டிற்கு செல்லாமல் பல்வேறு இடங்களில் அவர் தங்கி வந்தார். இந்நிலையில் முகமது அலி நேற்று இரவு வீட்டின் அருகே கத்தியால் குத்தப்பட்டு மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு இறந்து கிடந்தார். தகவல் அறிந்து பாலக்கரை காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இக்கொலை சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர்.